தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி ஊரக வளர்ச்சித்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி ஊரக வளர்ச்சித்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு சுகாதாரத்துறை செயலராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாகு சுகாதாரத்துறை செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சுற்றுலா மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை செயலாளராக இருந்த சந்திரமோகன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சுற்றுலா மற்றும் நெடுஞ்சாலைத்துறை செயலராக செல்வராஜ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நெடுஞ்சாலைத்துறை செயலாளராக இருந்த செல்வராஜ், கூடுதல் தலைமை செயலாளராக இருந்த சந்தீப் சக்சேனா செய்தி மற்றும் காகிதத்தாள் கழகத்தின் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த பிரதீப் யாதவ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உயர்கல்வித்துறை செயலாளராக பிரதீப் யாதவ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு தொழில் முதலீட்டு நிறுவன தலைவராக சாய்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு தொழில் முதலீட்டு நிறுவன தலைவராக சாய்குமார் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். தமிழ்நாட்டில் பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் இன்று பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகள் மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளாக பார்க்கப்படுகின்றனர். இவர் இவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அத்துறையில் ஐஏஎஸ் அதிகாரி செயலாளர்களாக இருந்தவர்கள் தற்போது மாற்றப்பட்டது ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சுற்றுலாத்துறையின் கூடுதல் தலைமை செயலாளராக இருந்த மணிவாசன் ஐஏஎஸ் அதிகாரி தற்போது நீர்வளத்துறையின் கூடுதல் செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோன்று பொதுப்பணித்துறையின் முதன்மை செயலாளராக இருந்த சந்திரமோகன் ஐஏஎஸ் சுற்றுலாத்துறையின் முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கால்நடை பராமரிப்பு துறையின் கூடுதல் செயலாளராக இருந்த மங்கத் ராம் சர்மா ஐஏஎஸ் தற்போது பொதுப்பணித்துறையின் கூடுதல் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல ஊரக வளர்ச்சித்துறையின் முதன்மை செயலாளராக இருந்த செந்தில்குமார் ஐஏஎஸ் சுற்றுச்சூழல் துறையின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது போலவே சுற்றுச்சூழல் துறையின் செயலாளராக இருந்த சுப்ரியா சாகு ஐஏஎஸ் தற்போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளராக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோலவே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளராக இருந்த ககன்தீப் சிங் பேடி ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்ட அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் நெடுஞ்சாலைத்துறையின் செயலாளராக இருந்த பிரதீப் யாதவ் உயர்கல்வித்துறையின் செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு சாலை பாதுகாப்பு திட்ட இயக்குநராக இருந்த செல்வராஜ் தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு கேபிள் நிறுவனத்தின் மேனாள் இயக்குநராக இருந்த ஜான் லூயிஸ் தற்போது சமூக பாதுகாப்பு திட்ட இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் செயலாளராக இருந்த விஜயலட்சுமி ஐஏஎஸ் தற்போது இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக பதிமூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது அது மட்டும் இல்லாமல் நில சீர்திருத்த துறையின் ஆணையராக இருந்த வெங்கடாச்சலம் தற்போது வரலாற்று ஆராய்ச்சி மற்றும் ஆவண காப்பகம் துறையின் ஆண ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் என்பது இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் தமிழக அரசு தனது அந்த சட்ட சட்டமன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. தற்போது மாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐஏஎஸ் மாற்றம் என்பது வரி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அமைக்கப்பட்டதாகவும் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனை அடுத்து முக்கிய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றம் என்பது இருக்கும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. மோகன்.
ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்தது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.